உறவுக்கும் ஐக்கியத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் புரியாதனால தான் இந்த நீதியின் உணர்வு மேலோங்கவில்லை, பாவ உணர்வு மேலோங்கி இருக்கிறது சபை மக்கள் மத்தியிலே. Difference between relationship and fellowship. ரிலேஷன்ஷிப்புக்கும் ஃபெல்லோஷிப்புக்கும் வித்தியாசம் சரிவர புரிந்து கொள்ளாதனாலே, உறவுக்கும் ஐக்கியத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை சரிவர புரிந்து கொள்ளாதனாலே தான் இன்றைக்கு சபையிலே பாவ உணர்வு அதிகமாக இருக்கிறது. ஒரு காரியத்தை நினைவில் வைக்கணும், எவ்வளவு செஞ்சாலும் என்ன பாவம் நேர்ந்தாலும், ஒரு விசுவாசியாக இருக்கிற உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒருவேளை உங்களுடைய ஜீவியத்தில் பாவத்துக்கு வழி உண்டாகி ஒருவேளை பாவம் செஞ்சிட்டா கூட எண்ணத்தை நினைவில் வைத்துக்கொள்ள, இந்த பாவம் வந்து என்னை தேவனிடத்திலிருந்து தூரமாக்குகிறத ஒழிய என்னை பிரிக்கிறது கிடையாது. அந்த உறவு முறிகிறதே கிடையாது. அந்த அந்யோன்யம் ஐக்கியம் கெட்டு போய்விடுகிறது. கெட்டு போனால் பெரிய பாதிப்பு ஏற்படுகிறது. அங்கே தைரியமாக ஜெபிக்க முடியல, கேட்க முடியல, பெற்றுக்கொள்ள முடியல, விசுவாசிக்க முடியல, முன்னேறி செல்ல முடியல, எல்லா பிரச்சனைகளும் மேற்கொள்ள முடியல. அப்படிப்பட்ட ஒரு வெற்றிகரமான ஒரு ஆவிக்குரிய ஜீவித்தை வாழ முடியாமல் போயிடுது. அதனால என்ன பண்ணணும்? உடனே பாவத்தை அறிக்கை செய்து சரி பண்ணி தேவனோடு கூட நெருக்கத்தை நான் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். உறவு, ஐக்கியம், இந்த ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். அது எப்படி இருக்குது? ஒரு குடும்பத்தில் பிறந்து தாய் தகப்பனுடைய உறவை எப்படி நம்ம கட் பண்ணி விட முடியாதோ, அது போலவே இந்த தேவனோடு இருக்கிற உறவை நாம் கட் பண்ணி விட முடியாது. திருப்போம் 1 யோவான், சில வசனங்களை வாசிப்போம். 1 யோவான் 5:1. இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். பிறப்பித்தவரிடத்தில் அன்பு கூறுகிற எவனும் அவரால் பிறப்பிக்கப்பட்டவனிடத்திலும் அன்பு கூறுகிறான். இது வந்து என்னத்தை காண்பிக்கிறது? நாம் தேவனால் பிறந்திருக்கிறோம். இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். எத்தனை பேர் இயேசுவானவரே கிறிஸ்து என்று விசுவாசிக்கிறீர்கள்? அப்ப நீங்கள் தேவனால் பிறந்திருக்கிறீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. யாக்கோபு திருப்போம் 1:18. அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதல் பலன்களாகுவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜெனிப்பித்தார். He begot us என்று வருது ஆங்கிலத்தில். ஜெனிப்பித்தார் சொன்னா பிறப்பித்தார். அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலன்களாவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே, சத்திய வசனம் தான் வித்து. ஒரு ஆண் எப்படி ஒரு பெண்ணுக்கு அந்த ஒரு குழந்தையை பிறப்பிக்கிறதுக்கு வேண்டிய வித்தை தருகிறானோ, அதுபோல தேவன் அவருடைய வார்த்தையை நம்மை பிறப்பிக்கிற வித்தாக கொடுத்திருக்கிறார். அந்த வித்திலிருந்து தான் உருவாகணும். அந்த வித்திலிருந்து தான் நமக்கு இந்த ஆவிக்குரிய ஜீன் வந்திருக்கிறது.
பாருங்க, அப்ப நாம் தேவனால் பிறந்திருக்கிறோம். பேதுரு 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அழிவுள்ள வித்தினாலே அல்ல, இங்கே வித்தினே சொல்லப்பட்டிருக்கு தேவனுடைய வார்த்தை, என்றென்றைக்கும் நிற்கிறதும் ஜீவனுள்ளதுமாகிய தேவ வசனமாகிய அழிவில்லாத வித்தினாலே மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்களே. அப்ப நீங்க எல்லாம் மறுபடியும் பிறந்தவர்கள் எப்படி ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள்? அழிவுள்ள வித்தினால் அல்ல, அழியாத வித்தினாலே, என்றென்றைக்கு நிற்கிற ஜீவனுள்ள தேவ வசனமாகிய அழிவில்லாத அந்த வித்தினாலே ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அப்ப எப்படி நாம் மறுபடியும் பிறந்திருக்கிறோம் என்பதை குறித்து இங்க திட்டவட்டமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி ஏற்பட்ட ஒரு உறவை, இப்படி வித்தை தேவன் கொடுத்து, அந்த வித்து தேவனுடைய வார்த்தை, அந்த வித்து நமக்குள்ளாக வந்து நம்மை பிறப்பித்திருக்கிறது. அந்த வித்திலே அது தெய்வீக வித்தா இருக்கிறதுனால அழிவில்லாத, இன்கரப்டிபிள் என்று வருகிறது ஆங்கிலத்தில். அழிவில்லாதனா அழிந்து போறன்ற அர்த்தம் இல்லை, வெறும் அழிந்து போறது மட்டுமல்ல, கெட்டு போகாத, எந்த கேடும் அதுல இல்லை, எந்த பொல்லாப்பும் அதுல இல்லை, பரிசுத்தமான வித்தினாலே பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதுனாலே அப்படிப்பட்ட சுவாபமும் நமக்கு உண்டாயிருக்கிறது. 1 யோவானுக்கு போவோம் திருப்பியும். 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே, எத்தனை பேர் அதை குறித்த ஒரு பெரிய உணர்வு உள்ளவர்களாக இருக்கிறீங்க? நான் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே, நான் எப்படி அழைக்கப்படுகிறேன்? தேவனுடைய பிள்ளை என்று அழைக்கப்படுகிறேன். அப்ப பிள்ளையா இருக்கிறது மாறவே முடியாது. இந்த பிள்ளை தகப்பன் என்கிற உறவு மாறவே முடியாது. அதுல பாதிப்பு ஏற்படலாம், அது கெட்டு போகலாம், அதுல ஒரு பிளவு ஏற்படலாம். ஒருவேளை நீங்க தூரமா போயிடலாம், அப்பா அம்மாவை விட்டு பிடிக்காம வந்து பார்க்காமலே இருக்கலாம். இதெல்லாம் உண்டாகிறது உண்டு. எத்தனையோ பேர் சில நேரத்தில் வருஷக்கணக்கில் ஒன்றும் வச்சுக்காமலே இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா அப்படிலாம் உண்டாகிறது உண்டு. ஐக்கியத்திலே விரிசல் ஏற்பட்டு விடுகிறது, ஐக்கியத்திலே பாதிப்பு ஏற்பட்டு விடுகிறது. ஆனால் இந்த உறவு என்கிறது ரத்த சம்பந்தமானது. அவர்களால் நீங்கள் பிறந்திருக்கிறபடினாலே அந்த உறவில பாதிப்பு ஏற்படுகிறது இல்லை, ஐக்கியத்துல தான் பாதிப்பு ஏற்படுது. தூரமா போயிடுறீங்க, பார்க்கறது இல்லை, பேசுறது இல்லை, பிடிக்கிறது இல்லை, உங்களுக்கு இஷ்டம் இல்லை, அதுதான் நடந்திருக்கிறது ஒழிய நீங்க அவருடைய பிள்ளைகள் இல்லை என்று ஆகிவிட முடியாது, முடியவே முடியாது. அப்ப இந்த புதிய உடன்படிக்கை என்பது நம்ம உறவுக்குள்ளாக கொண்டு வந்திருக்கிறது. அந்த உறவு ஒருபோதும் முறியவே முடியாது. இதுக்கு இன்னொரு உதாரணம் என்னன்னா திருமணம். திருமணம் என்கிறது ஒரு லீகல் செட்டப் இல்லையா? ஒரு சட்டப்பூர்வமான ஒரு காரியம். இன்னைக்கு வந்து கல்யாணம் பண்ணிட்டு எனக்கு இது மனைவி பிடிக்கவோ பிடிக்கலங்க அப்படின்னு நாளைக்கு, நேற்று கல்யாணம் பண்ண இல்லையா, அவளை சரியில்லை மாதிரி தெரியுதுங்க அதனால் விட்டுட்டு போயிடுறேன்னு போயிட முடியாது. ஒரு தடவை கையெழுத்து போட்டதுனால இப்போ என்ன பண்ணணும், கோர்ட்டுக்கு தான் போகணும். இதை வந்து அன்டூ பண்ணுறது வந்து லேசான காரியம் இல்லை. இதை வந்து வேண்டான்னு தள்ளிடுறது வந்து லேசான காரியம் கிடையாது. இதுக்கு கோர்ட்டுக்கு போய் இதுக்கு லாயர் வச்சு இதுக்கு செலவழித்து அவங்க ஒரு வருஷம் வெயிட் பண்ணுன்றவாங்க. இல்லாத இதெல்லாம் இருக்குது. அதுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம் இது. ஏன்னு சொன்னால் சட்டப்பூர்வமாக ஏற்பட்டுப்பட்டிருக்கிற இணைப்பு. சிலர் என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்கல, ஆனாலும் அவங்க என்ன பண்ணுறது, அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஐக்கியம் கிடையாது. உறவு இருக்குது. உறவுனா கணவர் யாருன்னா கணவர் இவர் தான் காமிக்கிறாங்க, மனைவி யாருன்னா அவன் காமிக்கிறார் மனைவி இது. ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒத்தே வராது. ரெண்டு பேரும் பேசவே மாட்டாங்க, ரெண்டு பேரும் ஒன்னோட ஒன்று கலந்துக்கவே மாட்டாங்க, ஒன்றும் வச்சுக்கவே மாட்டாங்க, மனதார ஒருத்தர் ஒருத்தர் விரும்பவும் மாட்டாங்க. எந்த விதமான ஐக்கியம் ஒட்டோ இதோ கிடையாது. அவங்களுக்குள்ள எந்த விதமான பந்தமும் கிடையாது, எந்த விதமான ஐக்கியமும் இல்லாமல் போய்விடுகிறது. உறவை கழட்டி விட வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு பெரிய சட்டப்பூர்வமாய் செய்யப்பட வேண்டிய ஒரு காரியம். ஐக்கியம் சாதாரணமாகவே பாதிக்கப்பட்டு விடுகிறது. சிலர் ஒரே வீட்டில் இருக்கிறாங்க, ஆனால் ரெண்டு குடும்பம் போல நடந்துகிட்டு இருக்கும். ஹலோ, எல்லாம் அமைதலாக இருக்கிறாங்க. ரொம்ப ரெண்டு ட்ராக்கு போயிட்டு இருக்கோம். ஒருத்தரோட ஒருத்தர் பேசவே மாட்டாங்க. அதில் என்னன்னா ஐக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் உறவு பாதிக்கப்பட முடியாது. அவ்வளோ லேசில் பாதிக்கப்பட முடியாது. ஏன்னு சொன்னால் அது ஒரு லீகல் செட்டப் அது. அதனால அது மாற முடியாது, லேசில் மாற முடியாது. சரி, இன்னொரு வசனத்துக்கு திருப்போம். யோவான் 15. அப்போ தேவனோடு கூட நமக்கு இருக்கிற உறவு வந்து அதனால தான் எபேசியர் 5ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்குது அல்லவா? கிறிஸ்துவையும் சபையும் எதுக்கு ஒப்பிடுறார்? கணவன் மனைவிக்கு ஒப்பிட்டு பேசுகிறார். ஏன்னு சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு உறவு, நமக்கும் அவருக்கும் இருக்கிற உறவு ஒரு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே இருக்கிற உறவு போல இருக்குது. அதனால தான் புருஷர்களே மனைவியில் அன்பு கூறுங்கன்னு சொல்றாரு. அப்புறம் மனைவிக்கு கட்டளையில கொடுக்குறாரு. அது சொல்லும் போதெல்லாம் கிறிஸ்து சபையில் அன்பு கூறுவது போல எல்லாம் வந்து அப்படிதான் போகுது. கிறிஸ்துவை காண்பித்து கிறிஸ்துவை மேற்கோள் காட்டி தான் சொல்றாரு. ஏன்னு சொன்னால் அந்த உறவுக்கும் இந்த உறவுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா. இந்த உறவு எப்படியோ, இந்த திருமண உறவு எப்படியோ அதே போலதான் அந்த உறவும் இருக்கிறது. சரி, பார்ப்போம். யோவான் 15, யோவான் 15ஆம் அதிகாரத்திலே இன்னொரு காட்சியை பார்க்கிறோம். இங்க நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாத இருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாயிருக்கிறீர்கள். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய கூடாது. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவர்களை சேர்த்து அக்கினியில போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போகும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அப்ப கிறிஸ்துவையும் விசுவாசியும் அவர்கள் இருவருக்கு இருக்கிற உறவையும் குறித்து இங்க எப்படி சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அவர் என்னவா? செடியாம், நாம் கொடிகளா இருக்கிறோம். செடியில இருந்தா கொடி வருது, செடியில இருந்தா கொடி உண்டா இருக்கிறது, அதோட ஒட்டி கொண்டிருக்கிறது. இதை அத்து போட வேணும்னு சொன்னா கொடியே அறுத்துக்க முடியாது தானா. எனக்கு பிடிக்கல இந்த செடியில இருந்து நான் அறுத்துக்கிறேன்னு சொல்லி அது தோட்டக்காரர் தான் என்ன பண்ண வேணும், அதை அறுக்க வேணும். இது வந்து ரொம்ப பெரிய ப்ரொசீஜர். இது வந்து கொடி எனக்கு பிடிக்காதனால நான் போய்க்கிறேன், அந்த செடியோட ஒட்டிக்கிறேன் நான், இந்த செடி எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி தானா பிரித்து கொண்டு வர முடியாது. இருக்கீங்களா? அது தோட்டக்காரர் தான் பிரிக்க வேண்டும், தானா பிரித்து கொண்டு வர முடியாது. அப்ப கிறிஸ்துவுக்கும் நமக்கும் இருக்கிற உறவு அப்படிப்பட்ட ஒரு உறவாக இருக்கிறது. செடிக்கும் கொடிக்கும் இருக்கிற ஒரு உறவு போல இருக்கிறது. நானாக என்னுடைய பாவங்கள் நிமித்தமாக, என்னுடைய குறைகளின் நிமித்தமாக நான் தேவனை விட்டு என்னை துண்டித்து கொண்டு விட்டு அப்படியே போயிட முடியாது. ஹலோ, தேவனை விட்டு துண்டித்து கொண்டு போயிட முடியாது. அவர் துண்டித்தாதான் உண்டு. நான் செய்கிற எதுவும் என்னை துண்டிக்க முடியாது என்று வேதவசனம் திட்டவட்டமாக அதை எடுத்து காண்பிக்கிறது. நான் அவர்களை நிலைத்திருந்தால் மிகுந்த கனியை கொடுப்பேன். அப்ப எப்படி நிலைத்திருக்கிறதெல்லாம் சொல்லியிருக்குது 7ஆம் வசனத்தில். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்கள் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அதான் ஃபெலோஷிப். அவர்களை நிலைத்திருக்கிறது ஃபெலோஷிப். அவர்களை நெருக்கமாக இருக்கிறது, ஐக்கியமாக இருப்பது, அவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்வது, இதெல்லாம் வந்து ஒரு ஃபெலோஷிப்பு. அப்போ மிகுந்த கனிகளை கொடுக்கிறோம், பிதா மகிமைப்படுகிறார் என்றெல்லாம் இங்கே சொல்லியிருக்குது. சரி, அப்ப உறவுக்கும் ஐக்கியத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்பதை தெளிவுபடுத்தாதனாலே இன்றைக்கு அநேகருடைய மனங்களிலே குழப்பம் இருக்கிறது. நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு காரியத்தை தெளிவாக சொல்லுகிறேன். கிறிஸ்துவோடு கூட உங்களுக்கு ஒரு உறவு உண்டாயிருக்கிறது. அந்த உறவு என்ன? செடியும் கொடியும் போல உறவு, கணவன் மனைவி போல ஒரு சட்டப்பூர்வமான ஒரு உறவு. கல்வாரி சிலுவையில் இயேசு மரித்த போது பரலோக நீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட் ஆஃப் ஹெவன், அங்கே வந்து உங்களை நீதிமான் என்று அறிவித்து அது பத்திரத்தை எழுதப்பட்டு அது முத்திரையிடப்பட்டு என்றென்றைக்கும் அழிக்க முடியாதபடி அது முத்திரையிடப்பட்டிருக்கிறது. அது சட்டப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிதாவாகிய தேவன் அவர் நீதிபரராய் இருந்து அதை செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட சட்டப்பூர்வமான காரியத்தை நீங்க செய்த ஏதோ ஒரு சின்ன தவறு வந்து மாற்றி போட முடியாது. என்ன நடந்திருக்குது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. உடன்படிக்கைனா என்ன, மீட்புனா என்ன, சிலுவைனா என்ன, சிலுவையில ஏன் அவர் மரிக்க செய்ய வேண்டியதா இருந்தது இயேசுவை? ஏன்னு சொன்னா பரலோக நீதிமன்றம் அதை கோருகிறது. பாவம் செய்கிற ஆத்மா சாகவே சாகும், பாவத்தின் சம்பளம் மரணம்னு கடவுள் சொல்லிட்டாரு. இப்ப மரணத்தை கொடுத்தே ஆகணும். அதனாலதான் அவர் பாவியை சும்மா மன்னிச்சிட முடியாது. பரவாயில்ல பாவம் செஞ்சிட்டியா போயிட்டு வா அப்படின்னு சொல்ல முடியாது. அதனாலதான் இயேசுவை அனுப்பி நம்முடைய பாவத்தை தூக்கி அவர் மீது வைத்து பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லி இருக்கிறதுனால அவரை கொன்று கல்வாரி சிலுவையில அந்த பாவத்தை சரி கட்ட வேண்டியதா இருக்குது. அப்ப சட்டப்படி செய்ய வேண்டியதை செய்து விட்டார். செய்து விட்டதுனால இதை லேசில மாற்ற முடியாது. பரலோக நீதிமன்றம் நம்மை நீதிமான்கள் என்று அறிவித்திருக்கிறது. ஒரு பிள்ளை வந்து தகப்பனும் தாய்க்கும் பிறக்கிறது போல ஒரு குடும்பத்தில் பிறந்திருக்கிறோம். இது உறவு. இந்த உறவு அறுக்கப்பட முடியாது என்பதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்ப விசுவாசிகள் ஒரு சில நேரத்தில் சில பாவங்களை செய்து அல்லது வழி தவறி போய் ஆண்டவரை விட்டு கொஞ்சம் தூரமா போய் இப்படி எல்லாம் போகும்போது ஒரு காரியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு பெரிய பாதிப்புக்குள்ள நீங்க ஆகுறீங்க. அந்த பாதிப்பு ஐக்கியத்தின் பாதிப்பு. நீங்கள் என்றைக்கு வேணா திரும்பி வரலாம். கெட்ட குமாரன் போய் பன்னியோடு கடந்து விட்டு திரும்பி வர்றான் பாருங்க. அப்ப நீங்க திரும்பி வர முடியுமா? முடியாதா? நிச்சயமா திரும்பி வரலாம். எந்த நேரமும் உங்களுக்கு உணர்வு உண்டாகிற போது எந்திரிச்சு உடனே நேரா பிதாவின் வீட்டுக்கு திரும்ப வேண்டும். உங்கள் தகப்பன் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வர வேண்டும், ஐக்கியம் கொள்ள வேண்டும். பாவங்களற நீங்கள் கழுவப்பட வேண்டும், சுத்திகரிக்கப்பட வேண்டும், ஐக்கியத்தை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். அதனால தான் பாருங்க, நிறைய கிறிஸ்தவர்கள் ஞானஸ்நானம்லாம் எடுத்திருக்கிறாங்க, கோயிலுக்கெல்லாம் போகிறாங்க கொள்றாங்க. ஆனால் அவர்களுக்கு இந்த பாவங்களை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி அதை அறிக்கை செய்து விட்டு விட்டு தேவனோடு ஐக்கியம் கொள்றதுன்னு தெரியல. தேவனோட ஐக்கியம்னா எப்படி அது ஏற்படுகிறது? இந்த வார்த்தையோடு ஐக்கியம் தான் தேவனோடு ஐக்கியம். இந்த வார்த்தையின் மூலமாக தான் அவரோட ஐக்கியம் கொள்கிறோம். இதெல்லாம் புரியாமல் இருக்கிறபடினாலே அவள் கர்த்தரோடு நெருங்க முடியல. நெருங்க நெருங்க தான் தைரியம் இன்னும் அதிகமாகிறது. பழக பழக தான் நாம் அவரை போல மாற்றப்படுகிறோம். இதெல்லாம் ரொம்ப முக்கியம் பாருங்க. இந்த ஃபெல்லோஷிப்பை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். ஃபெல்லோஷிப்பை, இந்த ஐக்கியத்தை நாம் உண்டாக்கி கொள்ள வேண்டும். வார்த்தையோட ஐக்கியம் கொள்ளுகிறது மூலமாக தேவனோடு ஐக்கியத்தை, நெருக்கத்தை நாம் உண்டாக்கி கொள்ள வேண்டும். உறவு முறிக்கப்படுகிறதே கிடையாது. அதனால தான் உரிமையோடு நீங்க வரலாம். உங்கள் வீட்டுக்கு, உங்கள் தகப்பனுடைய வீட்டுக்கு, பரலோக பிதாவுடைய வீட்டுக்கு நீங்க திரும்பி வரலாம். சரி.